நடிகை sri reddy ஒரு இந்திய திரைப்பட நடிகை ஆவார். முன்னாள் வீடியோ விஜே ஜாக்கியான இவர் ஜூன் பன்னெண்டாம் தேதி இந்தியாவில் தெலுங்காவினுள் தெலுங்கானாவில் உள்ள ஹைதராபாத்தில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் sri reddy மல்லிதி. இவர் தெலுங்கு திரையில் மிகவும் பிரபலமான மற்றும் அழகான நடிகை ஆவார். sri reddy முக்கியமாக தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் பணியாற்றி வருகிறார். தெலுங்கில் நீனு நானா அபாதம் என்ற திரைப்படத்தில்தான் இவர் அறிமுகமானார். sri reddy ஒரு செய்தி வாசிப்பாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். பின்னர் விஜேவாக மாறினார் மற்றும் சில பொழுதுபோக்கு நிகழ்வுகளை தொகுத்தும் வழங்கினார். அவர் பல பிரிண்ட் ஷூக்கள் ஷூட்கள் மற்றும் டிவி வர்த்தக விளம்பரங்களிலும் நடித்துள்ளார். sri reddy திரைப்பட கலைஞர் சங்கத்திற்கு அரை நிர்வாணமாக போராட்டம் நடத்தியது மிகப்பெரிய வைரலானது. அவர் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் மற்றும் சில தெலுங்கு குறும்படங்களிலும் பணியாற்றியுள்ளார். sri reddy மிகவும் அழகாகவும் ஸ்டைலாகவும் வசீகரமாகவும் மனதை கவரும் நடிப்பிற்காகவும் மிகவும் பிரபலமானார். ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அலாவுதீனால் இயக்கப்படும் ரெட்டி டைரி என்ற தலைப்பில் அவருடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கிளைமாக்ஸ் திரைப்படத்தில் அவர் ஜி பி ராஜேந்திர பிரசாத் ஷாஷா சிங்கிற்கு எதிராக ஒரு சிறிய கதாபாத்திரத்திலும் நடித்தார். தற்போது இவர் சமீபத்திய கவர்ச்சி ஃபோட்டோக்கள் இணையத்தில் வைரலாகியும் வருகின்றன. இந்த ஃபோட்டோக்கள் உங்களுடைய பார்வைக்கு நீங்களே பாருங்கள். இவருடைய இன்ஸ்டாகில் எந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் பதிவிட்டிருக்கிறார் என்று. இதை பார்த்தால் இளசுகள்லாம் தாங்குவார்களா? அந்த அளவிற்கு தன்னுடைய சூடான கவர்ச்சியான புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிவிட்டு அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கிறங்க வைத்திருக்கின்றார் நடிகை sri reddy. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.